மேற்கு ஈரானின் டப்ரிஸ் அருகே நான்காவது எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஜெட் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டு விமானி கைது செய்யப்பட்டதாகவும், ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை சுட்டு வீழ்த்திய உலகின் முதலாவது நாடு ஈரான் என்றும் ஈரானின் அரச செய்தி நிறுவனம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் இந்த கூற்றை மறுத்தாலும் வரலாற்றில் மிகவும் விலையுயர்ந்த ஆயுத திட்டமான எஃப் தேர்ட்டி ஃபைவிலிருந்து அமெரிக்கா பின்வாங்கும் முடிவை எடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அதன்படி இஸ்ரேலின் நான்காவது எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை ஈரான் சுட்டு வீழ்த்தியதாக அறிவித்ததை தொடர்ந்து அமெரிக்கா புதிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களுக்கான உத்தரவை பாதியாக குறைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. போர் விமான உற்பத்தி நிறுவனமான லாக்ஹீட் மார்டினுக்கு நாற்பத்தி எட்டு ஜெட் விமானங்களுக்கான உத்தரவை இருபத்தி நான்காக குறைத்து திருத்தப்பட்ட உத்தரவை பென்டகன் பிறப்பித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஈரான் இஸ்ரேல் போர் அமெரிக்க விமானப்படையின் ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான எஃப் தேர்ட்டி ஃபைவின் பலவீனங்களை வெளிப்படுத்தியதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இதன்படி எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தின் பயணத்திறன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டளவில் ஐம்பத்து ஒன்று தசம் ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. பாகங்களை பெறுவதில் உள்ள சிரமம், சிக்கலான பராமரிப்பு மற்றும் அதிக விலை ஆகியவை இந்த விமானத்தின் முக்கிய குறைபாடுகளாக கூறப்படுகின்றன. ட்ரோன் போர் அதிகரித்துள்ள காலகட்டத்தில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் காலாவதியானது என்று எலன் மஸ்க் உட்பட பலர் விமர்சித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.